ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கொஞ்சம் கொஞ்சமாக கிறிஸ்துவனுடைய சாயலுக்கு ஒப்பாக மாற வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாய் காணப்படுகிறது. அவர் நம்மை முன்குறித்து அழைத்ததின் நோக்கமும் அதுதான், அதுவாக தான் காணப்படுகிறது. ஆவியானவரும் நம்மை கிறிஸ்துவனுடைய அந்த சாயலுக்கு மறுரூபப்படுத்துகிறார் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு கூறுகிறது. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியில காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம் என்று சொல்லி கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தில் நாம் பார்க்கிறோம். மாத்திரமல்ல, சங்கீதம் அறுபத்தி எட்டு பதிமூணுல வாசிக்கிறதான பொழுது, நீங்கள் அடுப்பு நடியில் கிடந்தவர்களாயிருந்தாலும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிறகுகள் போலவும் பசும்பொன் நிறமாகிய அதன் இறகுகளின் சாயலாகவும் இருப்பீர்கள் என்று சொல்லி அங்கே நாம் பார்க்கிறோம். மூன்று விதமான சாயல்களை குறித்து இங்கு எழுதப்பட்டுள்ளது. முதலாவது அடுப்பு நடியில் கிடந்ததான அந்த சாயல், அது கருத்து போன பாவ சாயலை குறிக்கிறது. ஆதி பெற்றோராய் காணப்பட்டதான ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய அந்த சாயலில் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். ஆனால் பாவம் செய்தது நிமித்தமாய் அவர்கள் தேவ சாயலை இழந்து போனார்கள். வெள்ளிக்குப்பான சாயல் அது மீட்பின் சாயலை குறிக்கிறது. வேதத்தில் வெள்ளி மீட்பின் அடையாளமாய் காணப்படுகிறது. மீட்பின் பணமாகவும் பழைய ஏற்பாட்டில் வெள்ளி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாம் அறிவோம். நாம் அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதுல வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன்னுடைய இரத்தத்தை கிரயமாய் ஊற்றி கொடுத்து நம்மை கருத்து போய் காணப்பட்டதான பாவத்தின் சாயலாய் காணப்பட்டதான நம்மை அந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்டெடுத்தார். கிருபையினால் நம்மை ரட்சித்தார். வேத வார்த்தை வார்த்தைகளை நமக்கு ஒவ்வொரு நாட்களும் நமக்கு தந்து கற்றுக் கொடுத்து நமக்கு நல்ல தேவனை ஆராதிக்கிற நல்ல சபையினுடைய ஒரு ஐக்கியத்தை கொடுத்து அவருடைய சாயலில் நம்மை ஒவ்வொரு நாளும் மாற்றுகிறவராக அவர் காணப்படுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அடுத்ததாக அங்கே பார்க்கிறோம் பொன்னிறமான ஒரு சாயலை குறித்து அங்கு எழுதப்பட்டுள்ளது. அது இயேசு கிறிஸ்துவனுடைய சாயலுக்கு ஒப்புமையாய் காணப்படுகிறது. ஒன்று யோவான் மூன்று ரெண்டிலே கூறுகிறது, பிரியமானவர்களே, எப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வருகையில் நாம் அவர் இருக்கிற வண்ணமாகவே இருந்து அவரை போல இருப்போம். மீட்கப்பட்ட நிலையிலிருந்து அவருடைய வருகையில் அவரை போல மாறுவதற்கு கர்த்தர் கிருபையாய் கொடுத்த நாட்கள் தான் நம்முடைய நாட்களாய் காணப்படுகிறது. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை எப்பொழுது வேண்டுமானாலும் காணப்படலாம். ஆனால் அவருடைய சாயல் நம்மில் காணப்படுகிறதா என்று சொல்லி ஒரு நிமிடம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அவருடைய சாயல் நம்மை, அவருடைய சாயலில் நாம் மாறுவதற்கு ஒவ்வொரு நாட்களும் நாம் பிரயாசப்படுகிறவர்களாய் காணப்படுகிறோம் என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவில் இருந்த சிந்தை நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதா? நாம் தெய்வ சாயலாக மாறினால் மாத்திரம்தான் தேவனுடைய வருகை வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்பட முடியும். அனுதின வாழ்க்கையின் காரியங்களில் தேவ சாயலை அணிந்து அவருக்கென்று வாழும்படியாக நாம் பிரயாசம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி நாட்களை பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அதற்கேற்ற கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. அனுதினமும் பொன்னிற சாயலாய் மாறுவதற்குரிய கிருபைகளை தந்தருளி கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வாதங்களை கொண்டு நிறைந்த அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உம்முடைய சாயலாக நாங்கள் மாறுவதற்காக நீர் எங்களை தெரிந்து கொண்டு நீர் எங்களை அழைத்து வேர்திருத்திருக்கிறீர். அந்த பாக்கியத்தை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பாவத்திலும் சாபத்திலும் அப்பா அந்தகாரத்திலும் இருந்து எங்களை மீட்டு ரட்சித்து உம்முடைய சாயலை நீர் எங்களுக்கு தந்த ஆண்டவரே, நீர் எங்களை சிருஷ்டித்திருக்கிறீர். அந்த பாக்கியத்தை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் எங்களுக்கு கல்வாரி சிலுவையிலே சிந்தின உம்முடைய தூய ரத்தத்தினாலே அப்பா உம்மோடு கூட அப்பா ஒப்பு ஒன்றாக சேர்த்து அப்பா உம்முடைய சாயலை நீர் எங்களுக்கு தந்து கர்த்தாவே இம்மட்டும் நீர் எங்களை பாதுகாத்து வந்து ஜீவனை தந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாட்கள் ஆண்டவர் அந்த சாயலுக்கு ஒப்புமையா நாங்கள் வாழ்ந்து உம்முடைய சித்தம் செய்ய ஒரு விசை கூட எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. பலப்படுத்துவீராக. உம்முடைய வருகையிலே நாங்கள் கர்த்தாவே உம்முடைய முக முகத்தை தரிசிக்க உம்மோடு கூட ஒன்றித்து வாழ கர்த்தர் எங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து வழி நடத்துவீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.